பாட்டும் நானே பாவமும் நானே.
முதல்ல எடுத்த பாட்டே இல்லை, ஒண்ணு மிஸ் ஆனோன்னா மொத்தமும் போய் திருப்பி எடுத்தாங்க. திருப்பி சலிக்கவே இல்லை.
கடற்கரையில அவர் நடந்து வரும்போது அவ்வளோ கம்பீரமா.
அந்த நட வேணும் எனக்குன்னு கேட்டு நடந்தார். யார் மகாலிங்கம் ஐயா பாடுவார் பாருங்க, இசைத்தமிழ்.
இசைத்தமிழ் அப்பா.
அப்பா கூட தேட்டரே பாடும்.
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை.
13 பாட்டு ஹிட்டு, எல்லா பாட்டும் ஹிட்.
எல்லா பாட்டுமே ஹிட். அதுல அது
கேட்கத்தான் தெரியும், அதுக்கு பதில் சொல்ல தெரியாது அப்படிம்பாரு.
கேட்கதான்
எனக்கு வேணும் எனக்கு வேணும், ஆசை ஆசை ஆசைன்னு தான் வந்து உட்காருவாரு.
ஆசைக்கு நீ, அறிவுக்கு நான். ஐயா ஆள விடு, எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
நல்ல பெரிய மீன். நானும் என் தம்பி எங்க அண்ணன் நாங்க 3 பேரும் அந்த மீன் மேல ஏறி உட்காந்துட்டோம். உட்காந்து குத்தி குத்தி அவர் குத்துனாரு, நாங்க கிழிச்சிட்டோம். நாதர் முடி மேல இருக்கும் பாட்டு சீன் பாடின உடனே எந்த பாம்பு தீண்டுச்சோ அந்த பாம்பு வந்து அந்த விஷத்தை எடுக்கும்.
நல்ல பாம்பு.
நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே.
ரெட்டு துணி இருக்கு இல்லையா, அதை தான் பாம்பு மேல போட்டு எடுப்பாங்க. அந்த ரெட்டு துணியை போட்டு எடுத்தோன்னா அது அந்த புஷ்ன்னு அந்த படத்தை எடுக்கும். 8 பாம்பு கொண்டு வந்திருக்காரு, 7 தான் இருக்கு.
மிஸ்ஸிங்.
ஒன்ன காணோம். நாங்க பாம்புக்கே பயப்படாத குழந்தை நினைச்சு தானே நடிக்க வந்தது, அதை காணோம். சீட்டோட நான் பறந்துட்டேன், காணாம போயிட்டோம், பறந்துட்டோம்.
பறந்து.
பிரம்மாண்டம்னா அப்பாக்கு அது கை வந்த கலை. தான் அனுபவிச்சதே எல்லாரும் அனுபவிக்கணும்.
வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
ஏ.பி.நாகராஜன் ஐயா அப்படின்னு சொன்னாலே எல்லார் மனசுலயும் முதல்ல வர்றது வந்து பக்தி படங்கள் தான். திருவிளையாடல் வசூல் ரீதியாகவும் சரி, விமர்சன ரீதி எல்லா வகையிலுமே மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ண படம் அது. 60 வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட அந்த படம் வந்து.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தோடைய பாடல்கள், அந்த படத்தோடைய காட்சி அமைப்பு, நடிப்பு எல்லாத்தையுமே, வசனம்னு எல்லாத்த பத்தியுமே கொண்டாடிட்டு இருக்கோம் நம்ம. நம்ம தமிழ் சினிமாலே ஒரு மைல்கல் சொல்லுவோம் அந்த படம் அது. அந்த படத்தை பத்தி உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கு அந்த படம் சம்பந்தப்பட்டு?
எங்க பாக்குறதுன்னு தெரியல. நேரா உட்கார்ந்துருக்காரு அவர் முத்துராமன். அவர் ராஜானா ராஜா, அந்த லட்சணம் அப்படியே உட்கார்ந்துருப்பாரு. இந்த பக்கம் தருமிய கூட்டி கொண்டு அந்த விடுவாரு பாருங்க, அவர் ஒரு சுத்து சுத்திட்டு அப்பவே சிரிச்சிருவோம்.
சுத்தி சுத்தி
அந்த அந்த ஃப்ளோர்ல எல்லாம் நம்ம தும்ம கூட முடியாது. சைலன்ஸ் அப்படின்னாங்கன்னா அவ்வளவுதான், எல்லா சப்த இதுவும் அடங்குனா மாதிரி உட்கார்ந்துருப்போம். பார்க்க பிரமிப்பா இருந்தது, அருமையா இருந்தது. போக ஒரு கட்டோ உங்க பாட்டுக்கு இவரு பேச அவங்க பேச இவர் பேச அவங்க பேச அருமையா இருந்தது. அதுக்கேற்ற வரவேற்பும் இருந்தது சினிமாலையும்.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப அந்த தருமியும் சரி, sivaji யும் நாகேஷையும் அவரும் அந்த உரையாடல் அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வேர்ஷன்ஸ் வந்துச்சு இந்த 60 வருஷத்துல.
ஆமா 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 ஆமா
அந்த படத்தை ரெஃபரன்ஸா வச்சு இப்போ வரைக்குமே கூட இந்த ஜென்ரேஷன்ல நிறைய பேர் அதை தெரியாமலே யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா
இதுக்கு ஏட்டிக்கு போட்டிக்கு பேசுறது அந்த படத்துல இருந்தா வந்ததுன்னு தெரியாத ஜென்ரேஷன் கூட இருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட் வந்தது. ஆமா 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 ஆமா. அதே மாதிரி கோயில் சீன்லயும் பாத்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே வருவார் கேள்வி, எனக்கு கேட்க தான் தெரியும், அதுக்கு பதில் சொல்ல தெரியாது அப்படிம்பாரு.
ஆனா கேட்கதான்
அதெல்லாம் அந்த மொத்த டைலாக்கும் அப்பா தான் எழுதுனது.
அப்பா
மொத்தமும் எழுதி அது நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட இருந்திருக்கும். அதை கட் பண்ணாதீங்கன்னாராம் நடிகர், விட்டுடுங்க அது பாட்டுக்கு போட்டோம் அப்படின்னாராம். இவ்வளோ அழகா நடிச்சிருப்பாரு. எனக்கு வேணும் எனக்கு வேணும், ஆசை ஆசை ஆசைன்னு தான் வந்து உட்காருவாரு.
ரொம்ப அழகான சீன் அது. அங்க மீனாட்சி கோயிலே கொடுத்தாங்க தம்பி. அந்த சீன் எல்லாம் அங்க, அந்த 2 சீன் மட்டும் அங்க எடுத்தாங்க.
மதுரையில கோயில்ல எடுத்து
அவர் ஒரு ஒரு சன்னதியா போய் கும்பிடுவாரு.
கூப்பிடாமா?
அதெல்லாம் கோயிலே எடுத்தாங்க. கோயில்ல அலவுடு அந்த 2 சீன் மட்டும்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல எடுத்ததுதான் அது.
ஆனா பாத்தீங்கன்னாலே தெரியும் தெரியும்.
அப்பா. இல்ல இல்ல, அப்பாவோட படங்கள் எது செட்டு எதுன்னே தெரியாது.
அந்த குளம் பொற்தாமரை, ஆமா பொற்தாமரை குளம்னா செட்டு, அதெல்லாம் செட்டு செட்டு செட்டு.
அதனால
அதான் சொல்றேனே, பிரம்மாண்டம்னா அப்பாவுக்கு அது கை வந்த கலை. பெருசா பண்ணி காமிச்சிடணும். தான் அனுபவிச்சதை எல்லாரும் அனுபவிக்கணும். அதுதான் ஒண்ணு அவங்களுக்கு.
அப்பா.
டிஆர் மகாலிங்கம் ஐயா பாடுவார் பாருங்க, இசைத்தமிழ்.
இசைத்தமிழ் அப்பா.
அப்பா கூட தேட்டரே பாடும், தேட்டரே பாடும். இப்படி திரும்பி பார்த்தா பக்கத்துல இருக்கவங்க பாடுவாங்க, அங்க பாடுவாங்க, பாடுவாங்க, எல்லாரும் பாடுவாங்க பாட்டை. பார்த்தா பசுமரம் பாடுவாங்க. 13 பாட்டு தம்பி, 12 13 பாட்டு.
எல்லா பாட்டுமே ஹிட் அதுல. அது
ஹிட்டு ஹிட்டு, எல்லா பாட்டும் ஹிட்டு. பாடுவாங்க.
ஒரு நாள் போதுமா அப்பா.
சாந்தி தேட்டர் சத்தமா பாடுவாங்க. இந்த ரசனை அப்படி இருந்தது அப்போ.
அண்ட் sivaji ஐயா பத்தி சொல்லும்போது இப்ப பாட்டும் நானே பாவம் நானே பாடலாகட்டும், அதுல கண்ணுல அவர் கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸ் ஆகட்டும்.
ஓ, அதுவும் மாஸ்க்ல கெட்டு போச்சு. முதல்ல எடுத்த பாட்டே இல்லை அது. முதல் தடவை எடுத்தாங்க பாருங்க, இல்லை அது மாஸ்க்ல அவுட் ஆயிடுச்சு.
ஓ.
அந்த வாத்தியம் வாசிப்பார் பாருங்க, மிருதங்கம், அதுல ஏதோ ஒரு மிஸ் ஆயிடுச்சு. அது 5 ஃப்ரேமா பிரிச்சு எடுக்கணும் தம்பி. இப்ப வேற, அப்ப ரொம்ப கஷ்டம்.
ஆ.
அதுல ஒண்ணு மிஸ் ஆனோன்னா மொத்தமும் போயிடுச்சு.
அச்சச்சோ.
மொத்தமும் போய் திருப்பி எடுத்தாங்க. திருப்பி சலிக்கவே இல்லை, அவரும் சலிக்கல, யாருமே சலிக்கல. நமக்கும் பார்த்த நம்ம கண்களும் சலிப்பே இல்லை. எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்.
எவ்வளவு நான் சொன்ன மாதிரி கடற்கரையில அவர் நடந்து வரும்போது அவ்வளவு கம்பீரமா நடை எப்படி இருக்கும்.
யூல் பிரைனரோட நடன்னு அப்பா சொன்னாங்க.
ஐயோ.
யூல் பிரைனர் ஒரு படத்துல நடப்பார், அந்த நட வேணும் எனக்குன்னு கேட்டு நடந்தார் யூல் பிரைனரோட.
ஓ.
அவர் அவ்வளோ அழகான நட அவருது. இங்கிலீஷ் படம் பார்ப்பாங்க, ஹிந்தி பார்ப்பாங்க, பாடிட்டே இருப்பாங்க. அப்பா ரொம்ப பாட்டு பாடுவாங்க, சங்கீதத்துல ரொம்ப ஈடுபாடு. அதெல்லாம் இருந்தாதான் மொத்தமும் இப்போ எல்லா இன்கிரீடியன்ஸும் இருந்தா பதார்த்தம் நல்லாயிடும் இல்லையா?
நல்லா வரும் உண்மை.
அது மாதிரி நினைக்கிறேன். இது எல்லாம் தெரிஞ்சாதான் நமக்கு ரிசல்ட்டும் நல்லா வரும்.
ஆனா அந்த படத்துல நக்கீரரா நடிச்சிருப்பாங்க அப்பா. அது யாருடைய முடிவு அது?
நடிகர் திலகம் தான், அவர் தான் இன்சிஸ்ட் பண்ணாராம், நீங்க தான் அந்த வேஷம் போடணும், வேற யாரும். ரொம்ப சொல்லி தான் அப்பா ஒத்துக்கிட்டாங்க. அவங்க மனசுல 2-3 பேர் இருந்தது. அவங்களுக்கு அது, இவருக்கு அது எடுபடல. நீங்க நடிங்க, அது பாருங்க, அது ஜம்முன்னு இருக்கும்னு சொல்லி தான். இந்த மாதிரி கதைகள்லாம் தம்பி, நீங்க திருவிளையாடல்ல ஒரு பாட்டு இருக்கும், லாஸ்டா நம்ம பாலமுரளி ஐயா பாடியிருப்பார் அந்த பாட்டு, ஒரு நாள் போதுமான்னு.
ஒரு நாள் போதுமா?
அது மாதிரி உங்களோட கேள்விக்கு ஒரு நாள் போதுமான்னு நான் திருப்பி உங்களை கேட்கணும்.
<laughs>
இப்படி கதைகள் எல்லாம் சொல்றதுக்கு ஒரு நாள் பத்தவே பத்தாது. அது பாட்டுக்கு போயிட்டு ஞாபகம் வர வர போயிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
அதான்.
ஏன்னா இப்ப நீங்க சொல்லும் போது, இப்ப ஒரு நாள் போதுமான்னு சொல்லும் போது எனக்கு திருப்பி நக்கீரன் வரும்போது இப்ப அதுல நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்ற ஒரு மாதிரி சிவனையே தப்பா இருந்தாலும் நீ பண்ற, I mean, யாரா இருந்தாலும் நீ பண்ற தப்புன்னு சுட்டி காட்டுற ஒரு கதாபாத்திரம்.
ஓய் ஓய், ஆமாம்
அத அப்பா நீங்க சொன்னீங்க அந்த செட்டுக்கு போயிருந்த அப்பா நடிக்கும்போது போயிருந்தேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க தம்பி, அருமையா இருந்தது, அருமையா.
எப்படி இருந்துச்சு அவரை பாக்குறது?
அதான் சொல்றேன்னா யாரை பார்க்கறதுன்னு தெரியல, பிரமிப்பா இருந்தது. அப்ப ரொம்ப சின்ன குழந்தைகளா புரியல. அப்புறம் வயசு வர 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 வரதான் ரொம்ப புரிஞ்சுது என்ன ஒரு அழகுன்னு. என்னவா இருந்தாலும் குற்றம் குற்றம் தான், அதுதான் மெயின்.
எல்லாம் அருமையா இருந்தது.
திருவிளையாடல் படமே வந்து சிவனுடைய திருவிளையாடல் தான். அதுதான் ஒரு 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 கரு அதுதான்.
ஆமா,
இப்ப இப்படி ஒரு லைன வச்சுக்கிட்டு இந்த மாரி ஒரு படத்த எப்படி அப்பாவால குடுக்க முடிஞ்சது?
நான் நினைக்கிறேன் டிராமா கம்பெனியில் அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததா தான் இருக்கணும், அதுதான் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட சொந்த கிரியேஷனாக இருக்கணும். சரி, புராணங்களை எப்படி எடுத்தால் எப்படி மனசுல போய் அது பதியும்னு ஏதோ அவங்களுக்கு ஆண்டவனோட அருள் தான் அது. திருக்குறிப்பு தொண்டர் வருவார் பாருங்க, பிரமாதமா இருக்கும். அந்த சீனுக்கு நான் உட்காந்துருக்கேன்.
செட்ல இருந்தீங்களா?
அது எப்படின்னா தம்பி, ப்ரொப்பல்லர் இருக்கும், ஹெலிகாப்டரோட ப்ரொப்பல்லரை தான் வச்சிருப்பாங்க ஷாட்டுக்கு. ஏன்னா இலை தழை எல்லாம் குவிச்சு வச்சிருப்பாங்க. சிவபெருமானோட ஆடை அவர் அடியாரா வருவாரு அந்த சீனு. ஆடையை கொடுங்க நான் துவைச்சு தரேன்னு இவர் கெஞ்சுவார். எனக்கு இருக்கிறதே ஒன்னே ஒன்று தான், இதை போய் நீ கேட்குறியேன்னு. இல்லை கொடுங்க, நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வரத்துக்குள்ள நான் துவைச்சு தரேன்னு இவர் வாங்கிடுவார். இவர் வாங்கி துவைக்கும் போது அது போய் ஒரு முள்ளுல போய் விழுந்துரும். எடுத்து பார்த்தா ஃபுல்லாக கிழிஞ்சிரும், அந்த ஒரு துண்டு கிழிஞ்சிரும். இதுதான் சீன். இதுக்கப்புறம் இவர் தேடிட்டு வரும்போது புயல், மழை, காத்து, இந்த சீன். அது ஒரு போராத நேரம் போல இருக்கு எனக்கு. எனக்கு ஒரு சேர், யாரோ ஷூட்டிங் பார்க்க வந்தவங்க, அதுவும் ஒரு குழந்தை, அதுவும் என் பக்கத்துல உட்காந்துருக்கு, அவங்க அப்பா அம்மா. 4 ப்ரொப்பல்லர் வச்சு ஸ்டார்ட் பண்றாங்க. இலை தலை பறக்குது, அவர் மேல போய் பறக்குது.
பறக்கு.
எல்லாம் நாங்க இங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்களை தாண்டி தான் எல்லாம் போகுது. கட்டுன்னாங்க அப்பா. சீன் முடிஞ்சோன்னு இந்த ஆஃப் பண்ண வேண்டிய ஆள் என்ன பண்ணாரு, ஆஃப் பண்ணாம அதை எங்க பக்கம் திருப்பிட்டாரு அந்த ப்ரொப்பல்லரை.
<laughs>
ஒரு செகண்டு தான், என்ன காணோம், மறுபடியும் சீட்டோட நான் பறந்துட்டேன், இந்த வந்தவங்களையும் காணோம், எல்லாரும் காணாம போயிட்டோம், பறந்துட்டோம்.
பறந்துட்டீங்க. <laughs>
அந்த வேகம், காணோம்.
இது எப்படி இருக்கும் அது? ஏன்னா புயல் காத்து காட்டும்போது நம்ம
அவரு ஆஃப் பண்றதுக்கு மேல திருப்பிட்டாரு. இந்த சம்பவத்தை சொல்றேன். இது வந்து திருவருட்செல்வர்ல நடந்தது. அன்னைக்கு எனக்கு லீவு, ஏதோ தெய்வாதீனமா எனக்கு லக்கு. ஆனா நான் ரொம்ப பாம்புன்னா கொஞ்சம் எனக்கு பயம் உண்டு. அப்பா கேட்டாங்க, இன்னைக்கு பாம்பு சீன் வரியாம்மான்னாங்க. வரேன்னு அப்பா கூட போயிட்டேன். ஃப்ளோர் பெரிய ஃப்ளோரு, கோயில், அந்த நாதர் முடி மேல இருக்கும் பாட்டு சீன்.
நல்ல பாம்பு.
உள்ள நுழையும் போதே அந்த பாட்டு போய்கிட்டு இருக்கு. அப்பர் வேடம் மாதிரி, அந்த அப்பர் வேடத்துல தான் நடிகர் திலகம் வராரு. அவர் ஃபுல் மேக்கப், முகமெல்லாம் க்ளூ போட்டு சுருக்குவாங்க. அந்த சுருக்குனாதான் உங்களுக்கு அந்த வயசான எஃபெக்ட் வரும். அவரும் உட்கார்ந்துருந்தாரு. போய் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு நாங்கள் எப்பவும் போல அங்கே நின்றுட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, அப்பா தான் நடிச்சு காமிப்பாங்க. 80 வயசு அவருக்கு, அப்பருக்கு 80 வயசு தாண்டினவர்.
ஆ, ஆ, ஆ.
அந்த குழந்தை இறந்துரும் வாழை மரத்துக்கிட்ட, வாழை இலை அறுக்கும்போது பாம்பு தீண்டி அதுக்கு, அதான் கதை, எல்லாரும் பார்த்துருப்போம்.
பாம்பு கொத்தி. ஆ.
அந்த குழந்தை வந்து தூக்கிட்டு வருவார். தூக்கிட்டு வந்து ஒரு ஆவேசமா தூக்கிட்டு வந்து அந்த கோயில்ல படுக்க வச்சு பாடுவார். பாடின உடனே எந்த பாம்பு தீண்டுச்சோ அந்த பாம்பு வந்து அந்த விஷத்தை எடுக்கும். இதான் சீனு.
அந்த குழந்தையும் அங்கே இருக்கு. அது என்னை விட கொஞ்சம் சின்ன பையன், அவரையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவரை படுக்க வச்சுட்டாங்க. முதல்ல வந்து அவர் கையில ஒரு அப்பா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு தலகாணி மாதிரி ஒரு இது இருந்தது. அதை தூக்கிட்டு இவங்க நடந்து எனக்கு பசுமையா ஞாபகம் இருக்கு, அதை சொல்றேன்.
ஞாபகம் இருக்கா?
தூக்கிட்டு நடந்து காமிச்சாங்க. அண்ணா நீங்க வந்து 80 வயசு, ஆனா ஒரு வேகம், ஒரு வேகத்துல குழந்தைய பொழைக்க வைக்கணுன்ற ஒரு வேகத்துல தள்ளாடிக்கிட்டு நீங்க கொண்டு வந்து அந்த கோயில்ல இறக்குறீங்கன்னு அப்பாவே அதை பண்ணி காமிச்சாங்க. அந்த தள்ளாடி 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 கொண்டு வந்து அந்த குழந்தைய இறக்குற மாதிரி சீடு ஒரு ரிஹர்சல் போலான்னு டேக்கும் போயிட்டாங்க. நாங்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கோம். அப்பா அவர் கொண்டு வந்து அந்த குழந்தைய படுக்க வச்சுட்டாரு. ஒரு சின்ன பிரேக் போனாங்க. பிரேக் டைம்ல ஒரு பாம்பாட்டி வந்தார். அந்த சீன்ல பாம்பு வரணுமே, 4 கூடையோட வந்தார்.
ஆமாமா.
எனக்கு அப்பவே எனக்கு பயம் வந்துடுச்சு, பாம்பு வரப்போகுது.
பாம்புனா பயம் உங்களுக்கு.
ஆமா பயம், சரியான பயம். 4 ஓலை பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த 4 பாக்ஸ்ல திறந்தா ஒன்னு ஒண்ணுத்துலயும் 2 இருக்கு. 2 பாம்புங்க இருக்கு. ஊறுது. பாம்பு எப்படி இருக்கும், வெளியில வரவே இல்லை. ஆனா உள்ள காமிச்சாங்க. அப்பா சொன்னாங்க, இதுல எது ரொம்ப ஸ்பீடா வருமோ அந்த பாம்பை யூஸ் பண்ணணும்னு பேசிக்கிட்டாங்க. மறுபடியும் பாட்டு ஒழிச்சுது, எல்லாம் பண்ணிச்சு. ஷார்ட்ல அந்த குழந்தை படுத்திருக்கு. நடிகர் திலகம் வந்து சாமி கிட்ட பாடிட்டு நிக்கிறாரு. இது வேகமா வரணும், சீன்ல பார்த்த சீன் வரணும்.
ஆ, ஆ, ஆ.
பாம்பு வரல, அது மெதுவா இறங்குது. கட் கட் கட்டுன்ட்டாங்க அப்பா. இல்லை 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 இல்லை, இது மாதிரி வந்ததுன்னா இது எப்ப விஷத்தை எடுக்கும், இப்படி வரக்கூடாது, ஸ்பீடா வரணும்னு. அந்த காலத்துல தம்பி ரெட்டு துணி இருக்கு இல்லையா, அதை தான் பாம்பு மேல போட்டு எடுப்பாங்க. அந்த ரெட்டு துணியை போட்டு எடுத்தோன்னா அது அந்த புஷ்ஷுன்னு அந்த படத்தை எடுக்கும்.
ம்.
இதுதான் அந்த காலத்துல டெக்னிக்.
இது டெக்னிக் இது. ஆ.
ஏன் அதை பண்ணலை அது இதுன்னு ஒரு பேச்சு அடிபட்டது. இதுக்கு நடுவுல ஒரு சலசலப்பு, ஒரு எல்லார் முகத்துலயும் ஒரு மாதிரி ஒரு பயம் கலந்த ஒரு இது இருந்தது. எனக்கு புரியல, ஒரு பதட்டம் இருந்தது.
ஒரு பதட்டமா இருந்த மாரி.
அப்ப 2 ப்ரொடக்ஷன் மேனேஜருங்க வந்து அப்பா கிட்ட வந்து சொல்றாங்க, சொல்ல முடியாம சொல்றாங்க, என்ன மேட்ரு சொல்லுங்க, 8 பாம்பு கொண்டு வந்திருக்காரு, 7 தான் இருக்கு, ஒன்ன காணோம்னாங்க.
மிஸ்ஸிங்.
அந்த வார்த்தை பாம்பை காணோன்றதுதான் என் காதுல கேட்டது, என்ன காணோம், நான் காணாம போயிட்டேன்.
எஸ்கேப் ஆயிட்டீங்க.
எனக்கு புரியல, ஐயோயோன்னு அங்க ஒரு திட்டு மாதிரி இருந்தது. அதுல ஏறி உட்காந்துட்டேன். அந்த கீழே ஒரு குழந்தை படுத்திருந்தது, பாம்புக்கே பயப்படாத குழந்தை நினைச்சு தானே நடிக்க வந்தது, அதை காணோம், அதுவும் காணோம்.
அது எஸ்கேப்.
சுத்தி முத்தி 2-3 பேர் காணோம். பாம்பை காணோம்னு ஒன்ன தேடுறாங்க. அவ்வளோ பெரிய ஃப்ளோர்ல எங்க அதுதான் நல்லா நடிக்குமா, அதுதான் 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 hero, அதுதான் ஸ்பீடா வருமா, அதை காணோம்.
அந்த பாம்பு தான் காணாம போனது. அ.
அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாரும் தேடி கிடைச்சிடுச்சு கிடைச்சிடுச்சு கிடைச்சி. அப்பவும் நான் இறங்கல, அந்த இடத்த விட்டு நான் இறங்கவே இல்லை. அப்புறம் போய் பார்த்தா ஒரு மூலையில அது இருக்கு. பாம்பை கண்டா படை நடுங்கும்.
படம்
இங்க படைய பார்த்த பாம்பு பயந்து அது போய் மூலையில.
பயந்துருச்சு.
இந்த சீனை என்னால மறக்கவே முடியாது.
அப்பா!
அது ஒரு
அதாவது அந்த காட்சி எடுத்ததுக்கு முன்னாடி இப்படி ஒரு காட்சி நடந்திருக்குது.
நடந்துருச்சு. அப்புறம் அப்பா வந்து என் மகளை முதல்ல இறக்குங்க. இறங்கவே இல்லை நான், என்னை இறக்க ரொம்ப சிரமப்பட்டார். அப்பாவோட படங்கள்ல சென்டிமெண்டா தம்பி பாம்பு வரும், பாம்பு வரும்.
பாம்பு சென்டிமென்ட். ஆ.
திருவிளையாடல்ல அந்த அம்மா நகை அப்படி கழட்டி போட்டோடனே, சிவபெருமானோட மோதிரம் போட்டோடனே பாம்பும் கழுகும் சண்டை போடுற சீன் வரும்.
ஆமா. பாம்பு.
நவராத்திரியிலேயே அந்த புலி பிடிக்கிற சீன் ஒன்று வரும். அதுல பாத்தீங்கன்னா ஒரு மலைப்பாம்பு போகும் அந்த காட்டுல, அது ஒரு சீன் வரும். நிறைய கதைகள் இருக்கு.
நெறைய திருவருட்செல்வர்ல நீங்க சொன்னீங்க, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்க்கே நான் போனேன். பாம்பு சீக்வென்ஸ் சொல்லிட்டு இருந்தீங்க. சொன்னீங்க அதுல ஒரு கிட்டத்தட்ட 80 வயதுக்கும் மேலப்பட்ட அந்த மாரி ஒரு தோல்லாம் வந்து சுருங்குனா அப்படி இருக்கும்னு சொன்னேன்.
மேக்கப்பு
அத எடுக்கிறது ரொம்ப சிரமமா இருக்குமே!
ரொம்ப சிரமம் சாயங்காலமா. ஏன்னா அடுத்த ஷூட்டிங் அவர் போகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்ற படங்கள்ல கமர்ஷியல் படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது முகம் எவ்வளோ அவஸ்தையா இருக்கும். அது பிச்சு தான் எடுப்பான். அது உள்ள மேல அந்த க்ரீமை போட்டு தேங்காய் எண்ணெயை போட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு எடுத்திருக்கா. ரத்தம்லாம் நல்லாவே வந்திருக்கு அவருக்கு.
அப்படியா?
ஆமா, நல்லாவே வந்துருமா, பிச்சை எடுக்கும்போது வந்துருமா. ஏன்னா போடுற வேகம் பிக்கும்போது வேற மாதிரி இருக்கும். போட்டு அமுக்கி அந்த சுருக்கத்தை காமிக்கிறதுக்காக போட்டு நல்லா அமுக்கி இருக்கா.
ஆமா, கரெக்ட்.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அந்த ரோல் எல்லாம்.
உங்களுக்கு எவ்வளவு வியப்பா இருந்திருக்கும் அந்த வயசுல அவர் அப்படி பார்க்க, அந்த மாரி ஒரு மெனக்கெடல் இந்த மாரி.
நான் தான் கூடயே அந்த பாம்பு சீன்ல இருந்தேன் பாருங்க.
அதனால தான் கேட்கிறேன் நானா.
அசல் ஒரு பெரியவர் மாதிரியே பண்ண, ஒரு வயசான ஒரு தூக்கிட்டு அந்த சீன்ல பாருங்க, அந்த குழந்தைய ஒரு வேகமா நான் இருக்கேன் உனக்கு, உனக்கு உயிர் நான் வாங்கி தரேன், உயிர் பிச்சை நான் வாங்கி தரேன், என்னை மீறி அவர் எதுவும் பண்ண முடியாது, அதை பாரு எதிர்க்க அந்த தெய்வம் இருக்குன்னு அந்த பாட்டும் அந்த மாதிரி இருக்கும்.
அதனால தான் கேட்கிறேன்.
நாதர் முடி மேல் பாட்டு தத்ரூபமா இருப்பார்.
அப்பா!
பெரியவர் காஞ்சி பெரியவர் ஒரு தடவை அந்த போட்டோவை பார்த்துட்டு கேட்டாராம், யார் இது, என்ன மாதிரி என்ன யார் இங்கே வரைஞ்சி வச்சிருக்காங்கன்னு. இல்லை இது மாதிரி ஒரு cinema படத்துக்கு.
அ.
அப்படியா அப்படின்னு கேட்டாராம். அவரே கேட்டிருக்காரு.
அந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்கு இல்லையா?
அந்த அளவுக்கு. ஆமா, அந்த உட்கார்ந்துருப்பாரு ஒரு சீன்ல. ஏன்னா யாரு பேரு இதெல்லாம் யாரு அந்த சொல்லும்போது ரொம்ப வயசானவரா இருப்பார், அப்படியே இருப்பார். அந்த 80க்கு மேல ஒரு
கண்ணெல்லாம் சுருங்கி அவர் பார்க்கிறது, அப்பா!
அருமையா அருமையா நடிச்சிருப்பார்.
திருவிளையாடல் படத்துல ஒரு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப அதுல மீன வேட்டையாடுற மாரி ஒரு ஒரு காட்சி இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்காமே! உங்க வீட்ல நடந்தது.
அது பெரிய ஸ்பாஞ்சில் பண்ண மீன், கிட்டத்தட்ட அடிக்கணக்கு எனக்கு சொல்ல தெரியல, நல்ல பெரிய மீன். அவரு மீனவனா வந்து அந்த மீனை பிச்சு அதை குத்தி குத்தி குத்தி, அவர் வெறும் குத்துனது தான் எங்களுக்கு படத்துல ஞாபகம் இருக்கு. அந்த சீன் முடிஞ்ச உடனே பின்னாடி ஒரு கார்டன் இருக்கு அப்பா வீட்டுல, அங்க கொண்டு வந்து அந்த மீனை வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்க விடிஞ்ச உடனே எங்களுக்கு அந்த ஷூட்டிங்கும் நாங்க பார்த்துருக்கோம். அவர் ஏறி உட்காந்து திருப்பி விழுவாரு, திருப்பி ஏறி உட்காரு, திருப்பி விழுவாரு, அந்த வலையை போடுவாரு, வலை நான் இது எங்க மைண்ட்ல ஏறிடுச்சு.
ஆ, ஆ.
அப்ப நானு என் தம்பி எங்க அண்ணன் நாங்க 3 பேரும் அந்த மீன் மேல ஏறி உட்காந்துட்டோம். உட்காந்து குத்தி குத்தி அவர் குத்துனாரு, நாங்க கிழிச்சிட்டோம், ஃபுல்லா கிழிச்சோம், கிளி கிளி கிளின்னு கிழிச்சோம்.
<laughs>
ரொம்ப ஆவேசமா அந்த அந்த சீனை யாரோ ஒரு பக்கெட்ல இருந்து தண்ணி ஊத்துவாங்க எங்க மேல, மறுபடியும் ஏறி உழுந்து அதே நாங்க நடிச்சும் பார்த்துட்டோம்.
சாயங்காலம் ப்ரொடக்ஷன் ஆளுங்க வந்தாங்க மீனை எடுத்துட்டு போக. என்னன்னா ஏதோ கண்டினியூட்டி ஷாட்டுன்னு எங்களுக்கு புரியல. மீனை காணோங்க, எல்லாம் கொதறி ஸ்பாஞ்சா கொதறி இருக்கு.
கொதறி வச்சாச்சு.
அம்மாக்கும் தெரியல, ஒன்றும் தெரியல. ஆனா அப்பா ஒன்றும் கோவப்படலை, எங்க மேல எந்த கோபமும் படலை. ஏன்னா சின்ன பிள்ளைகள் தெரியாம பண்ணிடுச்சுங்கன்னு. அதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ணி திருப்பி எடுத்தாங்க. அந்த மீனை பண்ணணுமே, ஸ்பாஞ்சில் பண்ணணுமே, அது வாயை திறந்து ஏதோ கிழிப்பாரு அவரு, உள்ள விழுந்து திருப்பி அந்த சீனை ஏதோ விட்டுட்டாங்க. அதை எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தா நான் வீட்டுல மீனை காணோம். மீன் சும்மா பீஸ் பீஸா கிடக்குது. அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அதுதான்
இல்ல இது ஏன் மெயினா எனக்கு வந்ததுன்னு அந்த கேள்வி. வீட்ல அப்பா எப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா உங்ககிட்டலாம் எப்படி நடந்துப்பாருன்னு?
பக்தி கலந்த பயம் இருந்தது எங்களுக்கு. ஸ்ட்ரிக்ட் தான் அப்பாவுக்கு, ஸ்ட்ரிக்ட். டைமுக்கு எந்திரிக்கணும், டைம் எல்லாமே, டைம் கீப்பிங் நம்பர் 1 அவங்களுக்கு. அது வந்து ஃபர்ஸ்ட் 100க்கு 100 மார்க் கொடுத்துருவாங்க டைம்ல. ஸ்ட்ரிக்ட். ஆனா கோபம் எங்க மேல பெருசா பட்டதில்லை, கோவப்படலை.
இந்த சம்பவத்துக்கே அவர் கோவப்படல.
அம்மாலாம் தான் பயந்தாங்க, ஐயோ இது யாருக்கு சொல்லியிருந்தாங்கன்னா கூட நாங்க தொட்டிருக்க மாட்டோம்.
ஆ.
நாங்க போய் எங்களுக்கு சும்மா பார்த்த உடனே அந்த சீன் ஞாபகம் வந்து நான் மேல மேல உழுந்து கிழிச்சிட்டோம் மீனை.
ஆச.
மீன் துண்டு துண்டா கிடந்தது. ஏதாவது சின்ன பிட்டா இருந்தா கூட ஜாயின் பண்ணிருக்கலாம். திருப்பி புதுசா பண்ணாங்க அதை.
ஐயோ! வடிவுக்கு வளைகாப்பு படம் பண்றாங்க. sivaji ஐயாவே முதல் படத்துல நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷத்திலேயே வந்து நவராத்திரின்ற ஒரு படம் இயக்குறாங்க அப்பா.
ஆமா ஆமா
அது அவருடைய நடிகர் திலகத்தின் 100வது படம்.
ஆமா
9 வேஷங்கள். அது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் தான். கிட்டத்தட்ட 40 வருஷம் கழிச்சு தான் கமல் சார் 10 வேடம்னு ஒண்ணு பண்றாங்க தசாவதாரம் படத்துல. இன்னைக்கு வரைக்குமே அத பத்தி பேசுறோம். இப்ப டெக்னாலஜிலாம் நெறைய வளர்ந்துருச்சு. நெறைய சிஜி அது இதுன்னு ஏஐ நெறைய வந்துருச்சு. 60 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் படம் எடுத்திருக்கிறாரு.
ஆமா.
வித்தியாசமான கதைக்களத்துல. இந்த மாரி 9 கதாபாத்திரங்கள். அது மிகப்பெரிய வெற்றியாவும் ஆக்கியிருக்காங்க. இது எப்படி சாத்தியப்பட்டது அந்த படம்?
ஒரு நாள் அது தம்பி அந்த அற்புதம், பயம், கருணை, சாந்தம், சிங்காரம் அப்படியே வரிசையா வரும். வீரம், ஆனந்தம்னு வரும். மொத்தம் 9.
ம்.
இந்த 9 நவரசங்களும் மனுஷனுக்குள்ளார இருக்கான். அந்த குவாலிட்டி நமக்குள்ளாரியே இருக்கான். அதை எப்படி காமிக்கிறது? ஒரு 9 வேடம் அவருக்கு கொடுத்து அதுக்கேத்த மாதிரி அந்த அம்மாவும் சாவித்திரி அம்மாவும் சொல்லவே வேணாம், பிச்சு உதருவாங்க.
அப்பா!
அதுல ஒரு காமெடியில தான் மனோரமாலாம் வருவாங்க. கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு அதுலதான் அந்த கருணையா வருவார்.
ஆ.
அந்த ஒரு நடிப்புக்கே கிளாப்ஸ் விழும் பாருங்க தேட்டர்ல. ஒரு ஒரு 5 நிமிஷம் கை தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டாக்டர் மாதிரி வந்து டாக்டர் மாதிரி போவார் நடந்து.
ஆமா.
இதெல்லாம் அவங்களுக்கு கற்பனை தான். கற்பனை வளம் அதிகமா இருந்தனாலதான் நவராத்திரின்ற படம் வெளியில வந்திருக்கணும். நடிப்பு அதுல ஒரு பயம் இருப்பாரு, கோவம் இறந்துருவார். அப்பதான் நான் ஒரு தடவை அப்பாவை கேட்டேன், ஏன் அந்த ஒருத்தர் இறந்துட்டாரேன்னு. ஒருத்தராச்சும் அந்த கோவத்துல ரொம்ப இருக்கிற குணம் அது சமயத்துல நம்மளே பாதிச்சிரும். அதுக்காக தான் அந்த ரத்தத்துக்கு ரத்தம் சுட்டேன், ஆசை தீர சுட்டேன் பாரு, அப்படியே ரிப்பீட் பண்ணுவாங்க தேட்டர்ல அந்த டைலாக்க. அப்பெல்லாம் சுட்டேன் ஆசை தீர சுட்டேன் அப்படிம்பாரு.
அப்பா!
அதெல்லாம் அவருக்கேத்த அந்த குரல், அவருக்கேத்த வசனம், அந்த டீம் இருந்தது, நமக்கு பார்க்க கொடுப்பனை இருந்தது. இது மாதிரி நவராத்திரி படத்துல ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்கும். லாஸ்டா வீரத்தோட இதுக்காக ஒரு வேட்டைக்காரனா வருவார்.
ஆ.
அப்போ அந்த அந்த கிராமத்துல புலி வந்திருக்கும். அந்த புலியை பிடிக்கிறதுக்கு தான் அவர் வந்திருப்பார்.
புலி சீன் என்னன்னா, டெய்லி வந்து அதை கொஞ்சம் அவுத்து விடுவாங்க. அந்த புலி அப்படி நடந்து வரும். ஒரு லேடி தலையில ஒரு குழந்தைய வச்சுட்டு நடந்து வரும். அந்த புலி இழுத்துரும். அதுதான் ஃபர்ஸ்ட் சீன். அந்த புலியோட இதை காமிப்பாங்க. அதுக்கப்புறம் அது ஊருக்குள்ள பூந்து அட்டகாசம் பண்ணும்போது ஒரு தாவும், ஒரு பாயும். பாயிற சீன்ல என்ன நடந்ததுன்னா, 2 கதவு திறந்துருக்கும். அந்த கதவுக்கு பின்னாடி நான் அப்பாவும் கேமராமேனும் ரொம்ப கம்மி, 2-3 பேர் தான் நின்றுட்டு இருந்திருக்காங்க அந்த ஷாட்டை எடுக்க. புலியும் தாவிடுச்சு. இந்த கதவை கரெக்டா மூடணும், அது தாவும் போது மூடணும், அது அங்கேயே விழுந்துரும். இதுதான் சொல்லி கொடுத்தது. அந்த புலி தாவும் போது இவங்க மிரண்டுட்டாங்க. அந்த கதவை மூட வேண்டிய ஆட்கள் மிரண்டுட்டாங்க. மிரண்டு மூடலை, திறந்தே இருந்தது. அப்ப அந்த புலி என்ன பண்ணுச்சுன்னா, ஜம்ப் பண்ணி அப்பாவுக்கு 6 அடி உயரம், தோல்ல ஒரு காலையும் கேமராமேன் தலையில ஒரு காலையும் வச்சுட்டு அந்த பக்கம் போயிடுச்சு.
அப்பா!
அந்த தோல்ல இருக்க சதையே வந்துடுச்சு அப்பாவுக்கு. அவருக்கு தலைவலி, ஆல்மோஸ்ட் 1 வீக் ஹெட்டு பெயின் அவருக்கு. அந்த வச்சு அழுத்தி அது ஜம்ப் ஆனதுல அது ஒரு ரிஸ்கான ஒரு இதை பண்ணியிருக்கிறாங்க.
என்ன வெயிட் புலி அப்பா!
அப்போ இதை தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் நான் நவராத்திரியில.
இல்ல பாருங்களேன், அந்த காலத்துல வந்து இந்த மாரி அதுவும் புலியெல்லாம் வந்து எப்படி
துணிச்சல், துணிச்சல் தான் அது, துணிச்சல் தான் சொல்லணும். நம்ம எடுத்துடலாம் வாங்க, பார்த்துடலாம் வாங்கன்னு ஒரு வைராக்கியம், ஒரு தன்னம்பிக்கை. திருப்பி சொல்றேனே, தெய்வத்தோட அருள், அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது. என்னோட இது அதுதான்.
அவ்ளோ பக்தி படங்கள் எடுத்திருக்காங்க. அவருடைய படங்கள்ல வந்து இப்ப நம்ம கடவுள்களான சிவன் ஆகட்டும், பார்வதி ஆகட்டும், முருகர், விநாயகர், இவங்க எல்லாரையுமே நம்ம பெருமாள் அவர்கள் எல்லாரையுமே நம்ம பார்த்திருக்கிறோம் நம்ம. இந்த கடவுள்களெல்லாம் வந்து மக்கள், பாமர மக்கள் மனசுல ஆழமா பதிய வச்சவர் நிச்சயமா ஏபிஎன் ஐயா அவர்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு பக்தி படங்களை எடுத்து மகிழ்விக்கணும்ன்ற எண்ணம் அவருக்கு எப்படி வந்தது?
அப்பா சேலம் பக்கத்துல அக்குமாப்பேட் தான் அவங்களோட சொந்த ஊரு. ஜமீன் குடும்பத்துல தான் அப்பா பிறந்தாங்க. 4-5 வயசுல முதல்ல அம்மா தவறிட்டாங்க, அப்பாவோட அம்மா. அப்புறம் அப்பா, எங்க தாத்தா தவறிட்டாங்க. ஸோ பொருளாதார நிலைமை சொல்றதுக்கு இல்லை. வளர்ந்ததெல்லாம் பாட்டி கிட்ட தான். தாயோட அம்மா, எங்க அப்பாவோட பாட்டி மாணிக்கம்மாள்னு பேரு, அவங்க தான் வளர்த்துருக்காங்க. சொல்லுவாங்க, அப்பா ரொம்ப நகைச்சுவையில ரொம்ப அழகா பேசுவாங்க. சின்ன வயசுல சொல்லுவாங்க, நான் ரொம்ப வாலு, என்னை யாருமே வச்சுக்க விரும்பல. 5 வயசு குழந்தை, ஆனா ரொம்ப வாலு, என்னை வச்சுக்கவே விரும்பல எந்த வீட்டுலயும். பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு மட்டும் சொல்லுவாங்க. அந்த காலத்துல தம்பி இந்த சின்ன சின்ன நோட்டீஸ் வந்து விழுமா, உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தா எங்க கம்பெனிக்கு அனுப்புங்க, இல்லைன்னா எப்படி டிராமா கம்பெனியில சேர முடியும்?
ம்.
சின்ன சின்ன நோட்டீஸ் வந்து விழுமா, குழந்தைகள் இருந்தா உங்க விருப்பம் இருந்தா கொண்டு வந்து சேருங்க, எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நாங்க கத்துக் கொடுக்குறோம். அப்படிதான் முதல் முதல்ல ஒரு டிராமா கம்பெனில, வேற வழி இல்லை.
நீங்க சொல்றது எத்தனை வயசுல? 7 வயசுல சொல்றீங்களா?
5 இவங்க தலையை ஆட்டினாங்களாம்.
5 வயசுலயே?
பாட்டி கேட்டாங்களாம், போறீங்களா போறியாப்பா டிராமா கம்பெனி? தலையை தலையை ஆட்டினாங்களாம், நான் போறேன்னு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
அங்கதான் அப்பாவோட பேரு குப்புசாமி, அப்பாவுக்கு வச்ச பேர் குப்புசாமி. அப்ப என்ன நடந்ததுன்னா 2 குப்புசாமி அந்த டிராமா கம்பெனியில. குப்புசாமின்னா இவங்க ஓடுவாங்க, ஓடி போய் என்னன்னு கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு யாராச்சும் பேர் மாத்திக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு, எனக்கு அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது, என் பேரை மாத்திடுங்கன்னு அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. எனக்கு நீங்க எந்த பேர் வச்சாலும் எனக்கு பரவாயில்லன்னு ஒரு ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. தப்பு பண்ணா கூட ஜாலியா இருப்பாங்க. அதுல கூட அவங்களுக்கு வந்து ஒரு வாலுத்தனம் அதிகமா இருந்திருக்கு. அதுதான் அவங்களே சொல்லுவாங்க, நான் ரொம்ப வாலு சின்ன வயசுல அப்படிம்பாங்க.
லூட்டி ஜாஸ்தி.
அப்ப குப்புசாமின்ற பேரை மாத்தி நாகராஜன்னு பேர் வச்சிருக்காரு. அங்க இருந்து நம்ம டிகேஎஸ் நாடக சபா, அப்பா வந்து வாத்தியாருன்னு தான் சொல்லுவாங்க. நான் கூட அந்த பேரை சொல்ல எனக்கே பயமா இருக்கு.
<laughs>
அங்க போய் சேர்ந்ததுல இருந்து தான் அவங்களோட வாழ்க்கை ஆரம்பிச்சுது. இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு அதுதான் அஸ்திவாரம். அங்க இருந்தனாலதான் புராண கதைகளையே டிராமால திரும்ப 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 நடிச்சனால அவங்களுக்கு ஊறி போயிடுச்சு. அது வந்து அவங்களோட மூச்சு மூச்சு வந்து புராணம், உயிர் புராணம், அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையே அதுல சதா சர்வகாலமும் புராணத்தை பத்தி தான் பேசுவாங்க.
அப்பா!
இதிகாசங்களும் புராணங்களும் அவங்களுக்கு கைவந்த கலை. நிறைய புக்ஸ் படிப்பாங்க. டிராமா கம்பெனில இத்தனை கதைகளையும் நடிச்சு காமிச்சிருக்காங்க. ஸ்ரீபாட் வேஷம் தான் அப்பாவுக்கு ரொம்ப கொடுத்துருக்காங்க. ஸ்ரீபாட்னா சாதாரண இல்லை, முடி வளர்க்கணும், முடியை வந்து அவ்வளோ பாதுகாக்கணுமா, அதுக்கு இல்லைன்னா அடி விழுமா. அப்பாவுக்கு தான் ரொம்ப அடி விழும்பாங்க. நிறைய அடி வாங்குவேன் நான். எங்க அப்ப இருந்துட்டு நாங்கெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்பாவோட வாத்தியார் வருவாங்க வீட்டுக்கு, உட்கார்ந்ததே கிடையாது, எதிர்க்க உட்காரவே மாட்டாங்க, நின்னே தான் பேசுவாங்க.
ஓ!
அப்பா அவங்க சொல்ற, நாகராஜ் உட்காரேன், எவ்வளவு நேரம் நிற்பேன், இருக்கட்டும் அண்ணாச்சி, அண்ணாச்சின்னு தான் கூப்பிடுவாங்க.
அண்ணாச்சியா?
தெய்வத்தோட அருள் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும். நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் அஸ்திவாரம்.
அஸ்திவாரம். அது அங்க ஃபுல்லா இருந்ததுனால அவருக்கு நெறைய படங்கள்.
இதுலதான் அவங்களுக்கு வந்து அது ஒரு பிளாட்ஃபார்ம் தம்பி, கேட்வே மாதிரி. மைத்தலாஜிக்கல் சப்ஜெக்டுக்கு அது ஒரு கேட்வே. அதோட இப்போ தாத்தா பாட்டி எல்லாருமே எல்லார் வீட்லேயும் பாருங்களேன் புராண கதைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்மளோடய வளர்ந்துருக்கும், நமக்கே தெரியாது, நம்மளோடயே வளர்ந்தது தான் புராண கதை. அது தத்ரூபமா அப்படியே இல்லை எடுக்கணும். இப்போ கதையை நீங்க எப்படி வேணா எடுக்கலாம், உங்க இஷ்டத்துக்கு ஒரு கதையை எடுக்கலாம். புராணத்தை மாற்றவே முடியாது, கரெக்டுங்களா?
உண்ம, உண்ம.
புராணத்தை மாற்ற அப்படியே எடுக்கணும், அதுல எல்லாம் கொடுக்கணும், அந்த கதையோட அம்சம் அத்தனையும் நீங்க கொடுக்கணும். அதை கம்ப்ளீட்டா நல்லபடியா காவியமாக்கிட்டாங்க திரைக்கதையை.
நிச்சயமா, நிச்சயமா.
திருவிளையாடல்லாம் தம்பி எனக்கு ஞாபகம் இருக்கு, 65ல ரிலீஸு. சாந்தி தேட்டர்ல முதல்ல ரசிப்பாங்க, அப்புறம் பாடுவாங்க. ஒரு ஒரு பாட்டுக்கும் அந்த சத்தம் அப்படி கேட்கும், கூடயே பாடுவாங்க, எல்லாரும் பாடுவாங்க, ரசிப்பாங்க. Repeated audience. National Rashtrapati award, திருவிளையாடலுக்கு ராஷ்டிரபதி அவார்டு, தில்லானாக்கு வந்து ராஷ்டிரபதி அவார்டு, ஸ்டேட் அவார்டு ரெண்டுமே வந்து ஜனங்க ரசிக்கிறாங்க பாருங்க, அதுதான் ரிவார்டு. அவார்டும் ரிவார்டும் கலந்தது தான் இந்த அவங்களோட cinema பயணமே.
cinema பயணமே அப்படிதான்.
டிராமாஸ்ல சொன்னீங்க, இப்ப வந்து அப்பா 5 வயசுலயே போய் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி. நாங்க கேள்விப்பட்டது அப்பா வந்து 7வது வரைக்கும் படிச்சிருந்தாங்கன்னு.
அது ஒரு தவறான செய்தி தான். நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது இது ரொம்ப ரொம்ப வியப்பா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு தெரியல எப்படி இருக்கும் ஸ்கூலுன்னு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ஸ்கூல் போனதே கிடையாது.
போனதே இல்லை. கேட்பாங்க, ஆமா பெஞ்ச் இருக்குமா, நீங்களாம் எப்படி படிப்பீங்கன்னு.
டிராமா தான் ஸ்கூல் அவருக்கு அப்படின்னா.
அப்பா ஒருவேளை கிண்டல் பண்றாங்க போல இருக்குன்னு நினைப்போம். இல்ல, அவங்களுக்கு தெரியல. நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு நான் ஒதுங்குனதில்லை.
பள்ளிக்கூடம் ஓது
என்னோட பள்ளின்றது டிராமா கம்பெனி, அங்க வளர்ந்தது தான் பாடம் எல்லாமே. அவங்களுக்கு தெரியாது. ஸோ கேட்பாங்க எங்களை, தனித்தனியா உங்களுக்கு சேரா, அப்போ நீங்க கொண்டு போற பேக்கெல்லாம் எங்க வைப்பீங்க அப்படிம்பாங்க. அதனாலதான் தம்பி குருதட்சணை படம் எடுத்தாங்க. அதுல பாருங்க அந்த பள்ளிக்கூட சீன் எல்லாம் வரும். ரொம்ப ஆசையா எடுத்தாங்களாம். ஏன்னா அவங்க உட்கார்ந்து படிக்காதனால அது ரொம்ப ஆசையா எடுத்திருக்காங்க.
போனதில்ல.